மூட நம்பிக்கை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்த்து போராடிய மிக பிரதானமான ஒன்று. மக்காவில் அவர்களுடைய தஅவாவில் மிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பகுதிதான் இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது என்பது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அடிக்கடி பேசுவாங்க மூட நம்பிக்கைகளை பற்றி. லா அதுவா வலா தீரா வலா ஹாம்மா வலா சஃபர் வலா கவுல். ஆந்தை கத்துவதால எந்த பிரச்சனையும் இல்லை, சகுனம் என்ற ஒன்று கிடையாது இஸ்லாத்தில், சஃபர் மாதத்தில் பீடை இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தாவாவில் அது இருந்தது என்று அந்த மக்களிடத்தில் அது ஆழமாக பதிந்திருந்ததனால். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிறைய நாம் இந்த மூட நம்பிக்கைகளை பற்றி எல்லோருக்கும் பேச வேண்டும். நிறைய பேர்கிட்ட இருக்கு, தௌஹீத் பேசுறவங்கள்ட்ட இருக்கு, எங்கள்கிட்ட ஷிர்க் இல்லை என்று நினைக்கிறவங்கள்ட்ட மூட நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்குள்ள கடையில் பிசினஸ் நடக்கலைன்னா குந்திக்கிறது யோசிக்கிறான், என்ன பிரச்சனை இருக்குமோ கடைக்குள்ள, யாரும் சூனியம் செஞ்சிருப்பாங்களோ, எப்படி யோசனை வருதுன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. கடையில் பிசினஸ் சக்சஸ் இல்லைன்னா நீ யோசிக்கணும், நீ போட்டிருக்கிற பொருள் பொருத்தமான பொருளா, உன்னுடைய லொகேஷன் ஓகேயா, உன்னுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஓகேயா, நீ கஸ்டமரோட எப்படி நடந்து கொள்கிறாய், ஏன் உண்ட பிசினஸ் நடக்காம இருக்கு, அந்த கடையில பிசினஸ் போகுது உண்ட கடையில பிசினஸ் போகலன்னா ஏதோ நீ பிளவுறாய். அப்படி சயின்டிபிக்கலாக யோசிப்பதை விட்டு விட்டு உடனே எடுத்த உடனே சூனியம் என்று போனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுதான் ஒரு மனிதனுடைய நிம்மதியை கெடுக்கிற இடம்.